ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sagayaacademy. இன்றைக்கி நம்ம Simplification எப்படி ஷார்ட்டாக போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? சிம்பிளிஃபிகேஷனில் ஃபஸ்ட்டு வந்து போர்ட்மாஸ் தேரம் யூஸ் பண்ணி போடுற மாதிரி 5 சம்ஸ் இருக்குது. அதை நான் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சம்ஸை பார்த்துடலாம். First question, x plus 1 by x is equal to 4 எனில் x square plus 1 by x square இன் மதிப்பு காண்க. If x plus 1 by x is equal to 4, find the value of x square plus 1 by x. இந்த மாதிரி கொஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே x plus 1 by x இருக்குது. இங்கே அதே வேல்யூக்கு வந்து ஸ்கொயர் பண்ணி எழுதியிருக்காங்க. அதனோட வேல்யூவை கேட்டிருக்காங்க, ரைட்டா? இங்கே x plus 1 by x இருக்குது. இங்கே அதையே வந்து ஸ்கொயர் பண்ணி அதனோட வேல்யூவை கேட்டிருக்காங்க. X square plus 1 by x square. இந்த மாதிரி கொடுத்துருந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே கொடுத்துருக்கிற நம்பரை x plus 1 by xக்கு கொடுத்துட்டு அதே இதுக்கு தான் ஸ்கொயர் பண்ணி கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போது இந்த வேல்யூவை ஸ்கொயர் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4ன்னு இருக்குது. இங்கே தலை மேலே என்ன இருக்குது? 2ன்னு இருக்குது. அப்போது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஸ்கொயர் கொடுத்துருந்தா ஸ்கொயர் போட்டுக்கோங்க. க்யூப் இங்கே தலை மேலே க்யூப் இருந்துச்சு, 3 இருந்துச்சுன்னா மேலே 3 போட்டுக்கோங்க. இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? புரியுதா? இங்கே வேல்யூ 4 இருக்குது. ஸோ 4 போட்டாச்சு. இங்கே வந்து ஸ்கொயர் பண்ணிக்கிறதுனால தலை மேலே 2ன்னு போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபைண்ட் the வேல்யூன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே எதனோட மதிப்பு கண்டுபிடிக்க சொல்கிறாங்களோ அங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ். அப்போ இங்கே ப்ளஸ் இருக்கிறதுனால இங்கே மைனஸ் போட்டுக்கலாம். புரியுதா? ப்ளஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இங்கே தலைமையில் என்ன போட்டோமோ அதையே இங்கே போட்டுக்கோங்க. ஸ்கொயர் போட்டதுனால இங்கே 2 போட்டாச்சு. அவ்வளோதான். இதை சால்வ் பண்ணிங்கன்னா முடிஞ்சது ஆன்சர். அப்போ 4 ஸ்கொயர் பண்ணால் என்ன? நாங் நாங் 16, 4 × 4 16, மைனஸ் 2. அப்போது 16இல் மைனஸ் 2 மைனஸ் பண்ணால் என்ன வரும்? இப்போது 14. ஆன்சர் ஆப்ஷன் பி 14. ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள், புரியும். X minus 1 by x is equal to 2 எனில் x square minus 1 by x square மதிப்பு காண்க. Find the value of x square minus 1 by x. So same அதே மெத்தட் தான்.
x minus 1 by x ஓட வேல்யூ கொடுத்துட்டு அதனோட ஸ்கொயர் வேல்யூவை வந்து கேட்குறாங்க. X square minus 1 by x இதனோட ஸ்கொயர் அண்ட் 1 by x ஓட ஸ்கொயர் இதனோட வேல்யூ கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்தா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க? 2ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 2ன்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து என்ன ஸ்கொயர் போட்டிருக்காங்க இல்லையா, அதனால் இதனோட தலை மேலே 2 போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ப்ளஸ் இருக்கா மைனஸ் இருக்கான்னு நோட் பண்ணுங்கள். மைனஸ் இருக்கிறதுனால இங்கே ப்ளஸ் போடணும். புரியுதா? நெக்ஸ்ட் வந்து இங்கே என்ன போட்டிருக்கோமோ அதையே இங்கே போட்டுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ 2 ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? 2 into 2 4 plus 2, இப்போ is equal to 6. அப்போ ஆன்சர் 6. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். X plus 1 by x is equal to 5 எனில் x cube plus 1 by x cube மதிப்பு காண்க. If x plus 1 by x is equal to 5, find the value of x cube plus 1 by x cube. Okay, இங்கே சேம் அதே மாதிரி தான் x plus 1 by xக்கு value கொடுத்துட்டாங்க. போன சம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயருக்கு கேட்டிருந்தாங்க. இங்கே வந்து ஸ்கியூப் பண்ணி அதனோட வேல்யூ கேட்டிருக்காங்க. சேம் அதே மெத்தட் தான். இந்த கொடுத்துருக்க வேல்யூவை எழுதிக்கோங்க. எழுதிட்டு இங்கே ஸ்கொயர் கொடுத்துருந்தா ஸ்கொயர் போடணும், ஸ்கியூப் கொடுத்துருக்கிறதுனால தலை மேலே 3ன்னு போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து இங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ். அப்போ இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஸோ இங்கே தலை மேலே என்ன போட்டிருக்கோம்? 3 போட்டிருக்கிறதுனால இங்கேயும் அதையே 3 போட்டுக்கோங்க. இங்கே அடிஷ்னலாக என்ன பண்ணணும்னா இங்கே கொடுத்த ஃபஸ்ட்டு வேல்யூவே இங்கே இன்னொரு முறை மல்டிபிள் பண்ணிக்கணும். ஸ்கொயர் இருந்தால் அதோடு நிறுத்திக்கலாம். இங்கே ஸ்கியூப் இருக்கிறதுனால இங்கே எக்ஸ்ட்ரா அதனோட ஃபஸ்ட்டு கொடுத்த வேல்யூவை இன்னொரு முறை மல்டிபிள் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்த வேல்யூ எழுதியாச்சு. இங்கே க்யூப் போட்டிருக்கிறதுனால க்யூப் இங்கே போட்டாச்சு, தலைமையில் 3 போட்டாச்சு. இங்கே நெக்ஸ்ட்டு ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ஸு. இங்கே ப்ளஸ் இருக்கிறதுனால இங்கே மைனஸ் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இங்கே தலைமையில் என்ன போட்டோமோ அதையே இங்கே 3ன்னு போட்டாச்சு. இதுதான் லாஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் லாஸ்ட்டு செம்மில். இங்கே ஸ்கொயருன்ற வரைக்கும் இது வரைக்கும் ஓகே. க்யூபுன்னு கேட்டாங்கன்னா அடிஷ்னலாக இங்கே இருக்கிற நம்பரை மறுபடியும் ஒரு முறை மல்டிபிள் பண்ணிக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ மல்டிபிள் பண்ணி எழுதுனா என்ன வரும்? 5 வந்து 3 டைம் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 5 × 5 25, 25 × 5 125. அப்போ 125 மைனஸ் 3 × 5 15. அப்போ மைனஸ் பண்ணி எழுதுனா என்ன வரும்? 110ன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 110, 110. புரிஞ்சுதா? ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்கா? ஓகே, நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள்.
X minus 1 by x is equal to 6 எனில் x cube minus 1 by x cube இன் மதிப்பு காண்க. If x minus 1 by x is equal to 6, find the value of x cube minus 1 by x cube. இது 2018 குரூப் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சேம் அதே மெத்தடு தான் பாருங்கள். X minus 1 by xன்னு கொடுத்துட்டாங்க, அதனோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. அதுக்கே வந்து க்யூப் பண்ணி அதனோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்? இந்த மதிப்பை ஃபஸ்ட்டு எழுதியாச்சு, கொடுத்துருக்குற வேல்யூ ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இதனோட தலைமையில் என்ன போட்டிருக்காங்க? 3 போட்டிருந்தா 3, 2 போட்டிருந்தா 2. அப்போ இங்கே 3 போட்டிருக்காங்க. ஸோ இதனோட தலை மேலே 3ன்னு போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ். இங்கே மைனஸ் இருக்குது, ஸோ ப்ளஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம்? இங்கே தலை மேலே என்ன இருக்குது? 3 இருக்குது. ஸோ அதை இங்கே போட்டுக்கலாம். 3ன்னு இருந்தால் என்ன பண்ண சொன்னேன்? இந்த வேல்யூவை அகெயின் ஒரு முறை மல்டிபிள் பண்ணணும். அவ்வளோதான், முடிஞ்சது ஆன்சர். அப்போ RS cube பண்ணால் என்ன வரும்? 6 இன்ட்டு 6 இன்ட்டு 6, 6 3 முறை மல்டிபிள் பண்ணணும். 6 இன்ட்டு 6 36, 36 இன்ட்டு 6 216. அப்போது 216. 6 வந்து 3 முறை மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு 216ன்னு கிடைக்குது. அகெயின் 3 இன்ட்டு 6 18. ஆட் பண்ணி எழுதுனா என்ன வரும்? 234ன்னு கிடைக்கும். ஆன்சர் 234. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி 234. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். X plus 1 by x whole power 3 is equal to 27 எனில் x cube plus 1 by x cube மதிப்பு காண்க. If x plus 1 by x whole power cube, find the value of x cube plus 1 by x cube. Okay, இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் x plus 1 by x இதனோட வேல்யூ கொடுத்துருந்தாங்க, சம்திங்னு ஒரு வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னு வைங்களேன். எக்ஸ் ஸ்கொயரோ ப்ளஸ் எக்ஸ் க்யூபோ போட்டுட்டு நமக்கு வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்க. ஓகேங்களா? இங்கே வந்து என்னென்னா இதுக்கு மேலே ஒரு க்யூப்னு ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே இது 3 கொடுக்காம இருந்தால் நம்ம ஆல்ரெடி போட்ட மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே மேலே 3 கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த 3ன்னு இருக்குல்ல பார்த்தீங்களா, அதை வந்து ஈக்குவலுக்கு இந்த சைட் கொண்டு வந்துடலாம். அப்போது பவரில் 3 இருந்துச்சு, இப்போ பவரில் எக்ஸ் பவர் 3ன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஈக்குவலுக்கு இந்த சைட் கொண்டு வரும்போது அது வந்து ரூட்டாக மாறும், ஸ்கியூப் ரூட்டாக மாறும். இங்கே பவரில் இருக்கிறது ஈக்குவலுக்கு அந்த சைட் கொண்டு வரும்போது ரூட்டாக மாறும். ஓகேங்களா? இதையும் தெரிஞ்சுக்கோங்க.
இப்போது இந்த 3யை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்தால் என்ன வரும் அப்படின்னா x plus 1 by x is equal to cube root of 27ன்னு வரும். அப்போ 27ஐ ரூட்குள்ளேருந்து வெளியே எடுக்கணும்னா ஒரு நம்பரையே 3 முறை மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு 27ன்னு கிடைச்சாதான் நம்ம அந்த 27ஐ ரூட்லேருந்து வெளியே எடுக்க முடியும். அப்போ 27 வந்து பார்த்திங்கன்னா 3 வந்து 3 டைம் மல்டிபிள் பண்ணால் நமக்கு 27 வருமா? 3 9 9 3 27. அப்போது இதனோட வேல்யூ 3. ரூட்டோட வேல்யூ என்ன? 27ஓட ரூட் வேல்யூ என்ன? 3. அப்போ x plus 1 by எக்ஸோட வேல்யூ 3ன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இப்போ சேம் அதே மெத்தட் லாஸ்ட்டு சம்மில் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே மெத்தட் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னு பாருங்கள். x plus 1 by எக்ஸோட வேல்யூ 3ன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ 3ன்னு எழுதிக்கலாம். சரி, இங்கே நாம் 3ன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். அப்போ 3ன்னு எழுதிக்கலாம். இங்கே அதனோட க்யூப் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்போ இதனோட தலை மேலே 3ன்னு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ஸு. அப்போ இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது. அப்போ மைனஸ் போட்டுக்கலாம். அப்போ தலை மேலே என்ன இருக்கோ அது இங்கே கீழே எழுதணும்னு சொன்னேன் இல்லையா, அப்போ 3. அகெயின் 3 3ஆல் இது பண்ணும்போது சேம் இந்த வேல்யூவை இங்கே என்ன இருக்கோ அந்த வேல்யூவை ஒரு முறை மல்டிபிள் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா. ஸோ இப்போ மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 3 3 முறை மல்டிபிள் பண்ணால் நமக்கு 27ன்னு கிடைக்கும். இங்கே 3 × 3 9. இப்போ மைனஸ் பண்ணி எழுதுனா நமக்கு என்ன கிடைக்கும்? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 18ன்னு கிடைக்கும். Option C 18. Answer 18. Next sum பாருங்கள். X square plus 1 by x square is equal to 23 எனில் x plus 1 by x மற்றும் x cube plus 1 by x கியூபின் மதிப்பு காண்க. என்னோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டு சம் வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா x plus 1 by எக்ஸை கொடுத்துட்டு இதனோட வேல்யூவோ ஆர் இதனோட வேல்யூவோ ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்க. அது நமக்கு ஈஸியாக இருந்தது. இங்கே வந்து என்னென்னா எக்ஸ் ஸ்கொயரோட value x square plus 1 by x ஸ்கொயரோட வேல்யூ கொடுத்துட்டு x plus 1 by x, x cube plus 1 by x cube கேட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட் கொடுத்துருக்க ஆப்ஷனை வச்சே நம்ம ஆன்சரை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். எப்படின்னா இங்கே x plus 1 by எக்ஸுக்கு 5ன்னு கொடுத்து பார்க்கலாம். ஆன்சர் வரலன்னா 6 5 7 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம x plus 1 by x, x plus 1 by x is equal to 5ன்னு எடுத்தால் இதனோட வேல்யூ வந்து நமக்கு 23ன்னு வரணும். ஓகேங்களா? அப்படி வந்தால் தான் இந்த ஆப்ஷன்னு ரைட்டு. ஓகேங்களா? x plus 1 by x அப்படின்னு ஒரு வேல்யூ கொடுத்துருந்தா இந்த வேல்யூவை நான் என்ன பண்ண சொன்னேன், ஸ்கொயருக்கு இங்கே ஸ்கொயருக்கு வேல்யூ கொடுக்கறதுனால தலை மேலே 2ன்னு போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். இங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ். அப்போ இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் போட்டுக்கலாம். இந்த தலை மேலே இருக்க 2 இங்கே எழுதிக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ 5 வந்து 2 முறை மல்டிபிள் பண்ணால் என்ன வரும், 25ன்னு கிடைக்கும். மைனஸ் 2 மைனஸ் பண்ணால் நமக்கு 23ன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் கரெக்டு. இங்கே ஃபஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 5ன்னு தான் வரும். அப்போ 23ன்னு கிடைக்குது ஸ்கொயர் பண்ணால். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் 5 கரெக்டு. நெக்ஸ்ட்டுக்கு என்னென்னு வருதுன்னு பார்க்கலாம். இங்கே ஆப்ஷன்லேயே வந்து பாருங்கள், ரெண்டுத்துக்குமே 5 5ன்னு இருக்குது ஃபஸ்ட்டு. அப்போ நம்ம இந்த க்யூபுக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும், க்யூபுக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். X plus 1 by எக்ஸுக்கு வந்து 5ன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். இப்போ வந்து x cube plus 1 by x க்யூப்னு இதனோட வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தியா, அதே மெத்தட் தான். இப்போ இந்த வேல்யூ கொடுத்துட்டு இதனோட வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்போ இந்த வேல்யூவோட என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதனோட தலைமையில் இங்கே என்ன போட்டிருக்காங்க, 3 போட்டிருக்கிறதுனால இங்கே 3 போட்டுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ். இங்கே ப்ளஸ் இருக்குது, அப்போ மைனஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இங்கே தலை மேலே என்ன போட்டிருக்கீங்களோ அதை போட்டுக்கோங்க. அகெயின் இங்கே 3ன்னு கூட க்யூப் பண்ணியிருக்கிறதுனால இந்த வேல்யூவே அகெயின் இந்த இது கூட மல்டிபிள் பண்ணிக்கணும். மல்டிபிள் பண்ணால் என்ன வரும் பாருங்கள். 5 வந்து 3 முறை மல்டிபிள் பண்ணால் நமக்கு 125ன்னு கிடைக்கும். மைனஸ் 3 × 5 15ன்னு கிடைக்கும். இப்போ மைனஸ் பண்ணால் என்ன வரும், 110ன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் 110. எங்கே இருக்குது ஆப்ஷனில்? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஃபஸ்ட்டுக்கு 5 வந்து இதனோட வேல்யூ வந்து 110. அப்போ answer option A plus or minus 5 plus or minus 110. ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற மாதிரி வேலை கிடையாது. இது திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். A plus B is equal to 6 மற்றும் A B is equal to 5 எனில் A cube plus B cube மதிப்பு காண்க. If A plus B is equal to 6 and AB is equal to 5, find the value of A cube plus B cube. So first சம்மில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, என்ன பார்த்தோம் ஃபஸ்ட்டு சம்மில்? நம்ம x plus 1 by x அதனோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. X square plus 1 by x ஸ்கொயர்னு கொடுத்துருந்தாங்க. இங்கே இருக்கிற அதே நம்பருக்கு ஸ்கொயர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, ரைட்டா? அதே மாதிரி தான் இங்கேயும் பாருங்கள், சேம் இங்கே இருக்க நம்பரை ஸ்கொயர் பண்ணி வேல்யூ கேட்டிருக்காங்க.
A plus பின்னு இங்கே இருக்குது. இங்கே ஏ அதே வேல்யூக்கு க்யூப் பண்ணி ஆன்சர் கேட்டிருக்காங்க. ஸோ சேம் அதே மெத்தடை இங்கே யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கோங்க. இங்கே க்யூப் பண்ணி கேட்டிருக்கிறதுனால அப்போ இதனோட தலை மேலே 3ன்னு போட்டுக்கோங்க. இங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ். இங்கே ப்ளஸ் இருக்குது, அப்போ மைனஸ் போட்டுக்கலாம். ஸோ இங்கே தலை மேலே என்ன போட்டோமோ அதையே இங்கே திருப்பி போட்டுக்கோங்க. ஸ்கொயரில் கேட்டிருந்தால் இந்த ஸ்டெப்போட முடிஞ்சது. க்யூப்பில் கேட்டிருந்தா அகெயின் இங்கே என்ன வேல்யூ இருக்கோ அதை இன்னொரு முறை மல்டிபிள் பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சது. இங்கே வந்து அடிஷ்னலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே ஏபியோட வேல்யூ கொடுத்துருக்காங்க இல்லையா, அதையும் சேர்த்து மல்டிபிள் பண்ணணும். ரைட்டா? ஃபஸ்ட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு மட்டும் கொடுத்து கேட்டிருந்ததுனால இது ரெண்டு மட்டும் எடுத்துக்கிட்டோம். இப்போ அடிஷ்னலாக இந்த வேல்யூ கொடுத்துருக்கறனால இதையும் சேர்த்து மல்டிபிள் பண்ணிக்கணும். இங்கே என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரையும் சேர்த்து மல்டிபிள் பண்ணால் அவ்வளோதான் முடிஞ்சுது. 6 வந்து க்யூப் பண்ணால் என்ன வரும்? 6 க்யூப் பண்ணால் நமக்கு 216ன்னு கிடைக்கும். அகெயின் இதை மல்டிபிள் பண்ணும்போது 3 × 6 18, 18 × 5 90ன்னு கிடைக்கும், 90. இதை மைனஸ் பண்ணி எழுதுனா நமக்கு என்ன கிடைக்கும்னா 126ன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 126. நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். சேம் அதே மெத்தட் தான். If x minus y is equal to 4 and xy is equal to 5, find the value of x cube minus y cube. இங்கே கொடுத்த வேல்யூக்கே க்யூப் பண்ணியோ ஸ்கொயர் பண்ணியோ எழுதுனா இதனோட வேல்யூவை எழுதிட்டு அது மேலே இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, க்யூப் கொடுத்தா க்யூப் போட்டுக்கோங்க, ஸ்கொயர் கொடுத்தா ஸ்கொயர் போட்டுக்கோங்க. க்யூப் கொடுத்ததுனால க்யூப் போட்டாச்சு. இங்கே ஃபைன் வேல்யூ என்ன வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காங்களோ அங்கே ப்ளஸ்ஸாக மைனஸான்னு செக் பண்ணுங்க. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே தலைமையில் என்ன போட்டிங்களோ அதையே எழுதிக்கோங்க. க்யூப் போட்டால் அகெயின் இந்த வேல்யூவை இன்னொரு முறை மல்டிபிள் பண்ணணும். ஸ்கொயர் போட்டால் இதனோட நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இங்கே எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக இந்த வேல்யூ கொடுத்துருக்கறதுனால அதையும் வந்து மல்டிபிள் பண்ணிக்கணும். இப்போ மல்டிபிள் பண்ணி இதனோட ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 10 power cube minus 10 power cube minus 15 power cube plus 5 cube இன் மதிப்பு காண்க. Find the value of 10 power cube minus 15 power cube plus 5 power cube. இந்த மாதிரி க்யூப்னு கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நார்மலாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கணும், அப்புறம் தான் சப்ட்ராக்ட் பண்ணணும். ஓகேங்களா? க்யூப் பண்ணிவிட்டு இந்த நம்பர்ஸை க்யூப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மைனஸ் பண்ணணும். இதை எப்படி ஷார்ட்கட்டாக போடலாம் அப்படின்னா, இந்த க்யூப் கொடுத்து இருந்தாங்கன்னா இந்த வேல்யூஸை மட்டும் தலை மேலே இருக்கிறதெல்லாம் மறந்துடுங்க. வேல்யூஸை மட்டும் ஆட் பண்ணால் நான் ஆட் பண்ணி 0ன்னு வந்துச்சுன்னா பாருங்கள், 10 இருக்கா ஃபஸ்ட்டு, 10 மைனஸ் 15 ப்ளஸ் 5 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 15 மைனஸ் பண்ணால் 15, அப்போ 0. இந்த மாதிரி 0ன்னு வந்தால் இதில் மொத்தத்தையும் கீழே இருக்கிறது மொத்தத்தையும் ஆட் பண்ணி 0ன்னு வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே எத்தனை நம்பர் இருக்குது? 1 2 3. 0ன்னு வந்தால் மட்டும்தான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணணும். 0ன்னு வரலன்னா அது நார்மலாக அந்த இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். 0ன்னு வந்தால் இங்கே 3 நம்பர் இருக்கிறதுனால 3 போட்டுக்கோங்க. அடுத்து இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை மல்டிபிள் பண்ணிக்கோங்க. இப்போ 3 இன்ட்டு 10 இன்ட்டு -15 இன்ட்டு 5. இதை மல்டிபிள் பண்ணால் என்ன வரும் பாருங்கள். மல்டிபிள் பண்ணால் 3ஐயும் 15ஐயும் மல்டிபிள் பண்ணால் நமக்கு 45ன்னு கிடைக்கும். -45ன்னு கிடைக்கும். 45ஓட 5ஐ மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 225ன்னு கிடைக்கும். அகெயின் நம்ம அதை வந்து 10ஆல் மல்டிபிள் பண்ணால் நமக்கு 2250ன்னு கிடைக்கும். இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டுக்கோங்க. ஆப்ஷன் பியில் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ரொம்ப சிம்பிள் தான், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இங்கே க்யூப்பில் கொடுத்துருந்தா ஃபஸ்ட்டு 3 நம்பரையும் ஆட் பண்ணால் நமக்கு 0ன்னு வரணும். ஃபஸ்ட் கண்டிஷன் 0ன்னு வந்தால் இங்கே எத்தனை நம்பர் இருக்குது? 1 1 2 3. அப்போது 3 இன்ட்டு இந்த கொடுத்துருக்கிற நம்பரை தலை மேலே இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு க்யூப் ஸ்கொயர் அதெல்லாம் விட்டுட்டு கன்சிடர் பண்ணிக்காமல் 3 நம்பரையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதுதான். அங்கே எஸ்பெஷலி இந்த மைனஸ் ப்ளஸ்லாம் கன்சிடர் பண்ணி மைனஸ் வந்தால் மைனஸ் போடுங்க, ப்ளஸ் வந்தால் ப்ளஸ் போடுங்க. அதே மெத்தட் தான் பாருங்கள். 7 power 3 minus 10 power 3 plus 3 power 3யின் மதிப்பு காண்க. இங்கே ஃபஸ்ட்டு வந்து இந்த கீழே இருக்கிற நம்பர் ஆட் பண்ணால் நமக்கு 0 வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு 0 தான் வருது. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? 1 2 3 3 நம்பர் இருக்குது. எத்தனை நம்பர் இருக்கோ அதை கவுண்ட் பண்ணி அந்த நம்பரை முன்னாடி போட்டுக்கோங்க. இங்கே 3 நம்பர் தான் இருக்குது. ஸோ 3ன்னு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இங்கே என்னென்ன வேல்யூ இருக்கோ அதை மல்டிபிள் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 7 இருக்குது, இன்ட்டு -10 இன்ட்டு 3ன்னு இருக்குது. ரைட்டா? இதை மல்டிபிள் பண்ணி எழுதுனா ஆன்சர் முடிஞ்சுது. ஆன்சர் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதை நம்ம தனித்தனியாக க்யூப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆட் பண்ணணும் அப்படின்னா டைம் ஆகும். அந்த டைமை வந்து கம்மி பண்ணுறதுக்கு தான் இந்த மெத்தட். நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். ஒரு எண் மற்றும் அதன் தலைகீழியின் கூடுதல் 65/8 எனில் அதன் எண் யாது? 2020 குரூப் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு எண்ணுனா எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அதனோட தலைகீழி அப்படின்னா 1/x தானே. எக்ஸோட தலைகீழி 1/x. அதன் கூடுதல்னால் இதை ஆட் பண்ணுறது. ஓகேங்களா? ஆட் பண்ணி என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? 65/8ன்னு கொடுத்துருக்காங்க. இதோட ஷார்ட்கட் என்னென்னா ஆப்ஷன்லேருந்து எடுத்துக்கோங்க. என்னோடய ஷார்ட்கட் என்னென்னா கீழே என்ன இருக்கோ, டிவிஷனில் என்ன இருக்கோ அதுதான் ஆப்ஷனில் ஆன்சராக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே எக்ஸுக்கு பதிலாக 8 யூஸ் பண்ணிக்கோங்களேன். 8 யூஸ் பண்ணால் 8 + 1/8. அப்போது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 8 8 8 64, 64 + 1 65/8. அப்போ ஆன்சர் என்னவாக இருக்கும்? 8 தானே. அப்போ ஆப்ஷன் சி 8. இங்கே என்ன இருக்கோ அந்த நம்பர் தான் மேக்ஸிமம் ஆப்ஷனில் இருக்கும். அப்படி இல்லைன்னா இதனோட பெருக்கல் இது எட்டாவது வாய்ப்பாடில் வருது பார்த்தீங்களா? It means 8, 16, 24 அந்த மாதிரி தான் இருக்கும். 8ஓட வகுத்திகளாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ 8 இருக்கிறதுனால answer option C 8. Next question பாருங்கள். ஒரு எண் அதன் தலைகீழியின் வித்தியாசம் 24 - 5 எனில் அதன் எண் யாது? ஒரு எண்ணை அதனோட தலைகீழினா 1/x, x ஒரு எண்ணுங்கிறதுனால எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அதனோட எக்ஸோட தலைகீழி 1/x. வித்தியாசம்னு கேட்டால் மைனஸ் பண்ணுறாங்க. இது ரெண்டுத்தையும் ஒரு எண்ணையும் அதனோட தலைகீழியும் மைனஸ் பண்ணுறாங்க. மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்குதுன்றாங்க? 24/5ன்னு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதனோட வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போது எக்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் இங்கே பாருங்கள், எக்ஸு இங்கே இருக்கிறது தான் வந்து எக்ஸோட வேல்யூவாக இருக்கும். ஆல்ரெடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆப்ஷனில் இருக்கிறதே எடுத்துக்கோங்க. இங்கே என்ன இருக்குது? ஆப்ஷனில் 5 இருக்கா? அப்போ 5 கொடுத்து பாருங்கள். 5 - 1/5, இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும்? 5 5 25, 25இல் -1 பண்ணால் 24, 24/5. அப்போ ஆன்சர் வந்தாச்சு. அப்போது எக்ஸுக்கு 5ன்னு கிடைச்சாச்சு. மைனஸ் 1/xோட வேல்யூ வந்து -1/5. அப்போ answer option C 5, -1/5. புரியுதா? எக்ஸுக்கு இந்த 5, 1/xக்கு இந்த -1/5.